வருங்கால அரசு பணி அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த Group4 NOTIFICATION release ஆயிருச்சு, சரிங்களா? Group4 NOTIFICATION release ஆனது அப்படின்றது ஒரு பக்கத்து சந்தோஷமாக இருந்தாலும், இதில் இருக்கக்கூடிய வேக்கன்சியுடைய அந்த அளவை பார்க்குறப்ப நிறைய பேருக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். நிறைய பேர் மனசோட விட்டுருக்கலாம். ஸோ அதெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஸோ ரொம்ப கம்மியான வேக்கன்சி தான், 3935 தான் ரிலீஸ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 4000 வேக்கன்சி தான் விட்டுருக்குறாங்க, ஓகேங்களா? பட்டு இது வந்து இருக்கிற ரொம்ப கம்மியான வேகன்சியாக இருந்தால் கூட நமக்கான வேகன்சிங்கிறது ஒரு வேகன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நமக்கு தேவையானது ஒரு வேலை வாய்ப்பு அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயமா இருக்கும். ஸோ நமக்கான அந்த 4000 வேகன்சியில் நமக்கான அந்த ஒரு வேலையை நம்ம எப்படியாவது தேடி கண்டுபிடிக்கணும், இல்லாட்டி தட்டி பறிக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய கோலாக இருக்கணும், ஓகேங்களா? ஸோ அதில் நீங்கள் மனசை விட்டுறக்கூடாது. 4000 வேகன்சி தான் சார் இருக்குது, என்ன சார் பண்ணுறது, எனக்கு வந்து பயமாக இருக்குது சார், எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது சார், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு 10,000 வேகன்சி சொன்னாங்க, 20,000 வேகன்சின்னு சொன்னாங்க எல்லாரும், ஆனால் இப்படி கம்மியாக இருக்குது, என்ன பண்ணுறது, இதில் நான் எப்படி போட்டி போடுறது, 20 லட்சம் பேர் அப்ளை பண்ணுவாங்கன்னு சொல்லி என்ன பண்ணுவீங்க, நீங்கள் ரொம்ப பயந்துக்கிட்டு இருப்பீங்க, சரிங்களா? அந்த பயத்தை முதல்ல நீங்கள் நிப்பாட்டுங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் நிறைய பேருக்கு சந்தோஷமாக இருந்தாலும் இன்னும் சில பேருக்கு எப்படி இருக்கும், நோட்டிஃபிகேஷன் வந்ததே நிறைய பேருக்கு பயத்தை ஏற்படுத்தியிருக்கும். ஐயோன்னு சொல்லி பதறி இருப்பீங்க. வேலை வாங்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தோடு நீங்கள் படிச்சீங்கன்னா நீங்கள் படிக்க முடியாதுங்க. நான் சொல்கிறேன், வேலை வாங்கணுங்கிற கட்டாயத்தோடு படிக்காதீங்க. ஒரு விருப்பத்தின் அடிப்படையில் படிங்க. நீங்கள் வந்து உங்களுடைய நாலேஜை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ நம்ம வந்து வாழ்க்கையில் முன்னேற போகிறோம், அந்த ஒரு எண்ணத்தை நீங்கள் மைண்டில் வச்சுட்டு படிங்க. அப்படி நீங்கள் படிச்சீங்க, சாதிக்கணுங்கிற ஒரு வெறியோடு படிச்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க, ஓகேங்களா? அதை விட்டுட்டு நம்ம வந்து வேலைக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தின் பேரிலோ இல்லை யார் மீதாவது கொண்ட பொறாமையின் அடிப்படையில் படிச்சீங்கன்னா வேலைக்கு போக முடியாது, ஓகேங்களா? நீங்கள் வந்து அதை வந்து ஒரு அட்மையர் பண்ணி ரொம்ப விருப்பத்தோடு படிங்க, நீங்கள் பாஸ் ஆகிடலாம், ஓகேங்களா? 4000 வேகன்சியில் கண்டிப்பாக நமக்கு ஒரு வேலை இருக்குதுங்க. கண்டிப்பாக 4000 வேகன்சியில் நமக்கு ஒரு வேலை இருக்குது, அந்த நம்பிக்கையோடு இருங்க, ஓகேங்களா? நோட்டிஃபிகேஷன் இன்றைக்கி தான் ரிலீஸ் ஆயிருக்கு, 25ஆம் தேதி. இல்லை லாஸ்ட் டேட் எப்போ கொடுத்துருக்காங்க, 24ஆம் தேதி, அடுத்த மாதம் மே மாதம், ஓகேங்களா? மே மாதம் என்ன பண்ணியிருக்காங்க, 24ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு 1 மந்த் டைம் கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு 2 நாள் கொடுத்துருக்காங்க, 29, 30, 31ன்னு சொல்லிட்டு. இல்ல எப்போ எக்ஸாம் நடக்குது, ஜூலை 12ஆம் தேதி உங்களுக்கு எக்ஸாம் நடக்குதுங்க, காலையில் 9:30லேருந்து 12:30 வரைக்கும், இல்ல ஜூலை 13 சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ கன்ஃபார்மாக சொல்லிட்டாங்க ஜூலை 12ஆம் தேதி. ஸோ உங்களுக்கு கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 77 நாட்கள் உங்களுக்கு கையில் இருக்குது, ஓகேங்களா? எப்போ சார் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறது? இப்போ இருந்து ஆரம்பிங்க, இப்போயே படிக்க ஆரம்பிங்க. எப்போ சார் ஆல்ரெடி படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? வேகத்தை கூட்டுங்க, ஒரு உத்வேகம் உங்களுக்கு வரணும். நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு, அப்படி ஒரு எனர்ஜி ட்ரிங்கை குடித்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கணும். நமக்கான நோட்டிஃபிகேஷன் இதாண்டா, இதுக்கு தாண்டா இத்தனை நாள் நம்ம காத்துக்கிட்டு இருந்தோன்ற மாதிரி என்னென்ன இதாண்டா போலீஸ்ன்ற மாதிரி களத்தில் இறங்கணும், ஓகேங்களா? அவ்வளோதான், 77 நாள். இந்த 77 நாள் என்ன பண்ணுங்க, உங்களுக்கான நாட்களாக எடுத்துக்கிட்டு ரிலாக்ஸாக படிங்க, தைரியமாக படிங்க, அதான் முக்கியம். ரிலாக்ஸாக படிக்கணும், என்ன பண்ணணும், நீங்கள் தைரியமாக படிக்கணும், அவ்வளோதான். 3935 வேகன்சி எப்படி அப்ளை பண்ணணும்னு கொடுத்துருக்குறாங்க, இல்ல போஸ்ட் ஆப்ஷன் என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, என்னென்ன போஸ்ட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இல்லை விஓஓ உங்களுக்கு வந்து 215 போஸ்ட் இருக்குது. அதே மாதிரி ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட் வந்து உங்களுக்கு 1621 போஸ்ட். எனக்கு தெரிஞ்சு இதுதான் அதிகப்படியான போஸ்ட்னு நினைக்கிறேன். மொத்தம் 3935 போஸ்டிங்கில் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இருக்கிற போஸ்ட் வந்து 1621 போஸ்ட்டுங்க, நான் செக்யூரிட்டி போஸ்ட். இது மட்டும் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஜுடிஷியல் மினிஸ்ட்ரி சர்வீஸ் அதுவும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் 1099 போஸ்ட் உங்களுக்கு டைப்பிஸ்ட் தான், ஓகேங்களா? ஸோ பாதிக்கு பாதி உங்களுக்கு டைப்பிஸ்ட் போய்டுது. நிறைய பேர் டைப்பிங் இல்லைன்னா அதுவும் பிரச்சனை தான். ஏன்னா டைப்பிங் வச்சுருக்கவங்க தான் போனோம் பாதி வேக்கண்ட்டை தூக்கிட்டு போகிறாங்க. ஸோ 3935 போஸ்ட்டில் உங்களுக்கு 1100 போஸ்ட்டை கழிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கையில் இருக்கிறது வெறும் 2800 நம்ம சம்திங் தாங்க இருக்குது. இல்லை, ஏன்னா அந்த 1100 வேக்கன்சி வந்து உங்களுக்கு டைப்பிஸ்ட்டுக்கு தான் போட்டிருக்கிறாங்க. ரொம்ப கம்மியான வேக்கன்சி தான். பார்க்குறப்ப எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணிடாதீங்க, மனசை தளர விட்றாதீங்க. ஏன்னா நம்ம இதுக்காக தான் உழைத்து கொண்டிருக்கிறோம், இதுக்காக தான் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டு எல்லா ஃபேமிலியெல்லாம் எதிர்த்து நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், உழைச்சிக்கிட்டு இருக்கோங்கிறப்ப நீங்கள் மனசை தளர விட்டுறக்கூடாது, சரிங்களா? நமக்கு தேவை ஒரு போஸ்ட்டுன்றதை எப்பயுமே மேலே வச்சுக்கோங்க. 215 விஓஓ, ஒரு விஓஓவாவது எனக்கு கிடைக்கும் சார், எனக்கு ஒரு விஓஓ மட்டுமா நான் எடுத்துருவேன் சார் அப்படின்ற மைண்டோட படிங்க. அதை பாருங்கள், RI post, junior RI 239 post கொடுத்துருக்காங்க. அதனால் என்ன பண்ணுங்கள், நல்ல நல்ல போஸ்ட் இருக்குதுங்க, நல்ல நல்ல போஸ்டிங்லாம் கண்டிப்பாக இருக்குது. ஜூனியர் ஆர்ஐ கொடுத்துருக்காங்க பாருங்கள், 239 போஸ்ட் கொடுத்துருக்காங்க. விஓஓ கிட்டத்தட்ட உங்களுக்கு 215 போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அது போக ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட் இருக்குது, இல்லைங்களா? இதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணாலே கிட்டத்தட்ட உங்களுக்கு என்ன வந்துருது, ஒரு 2000 போஸ்ட் இருக்குது. ஸோ 1100 போஸ்ட் தான் உங்களுக்கு டைப்பிஸ்ட்டு. அதை கழிச்சிட்டிங்கன்னா ஒரு 2000 போஸ்ட் கிட்ட நமக்கு 2500, 2500, 300 போஸ்ட் ஸ்டெனோ டைப்பிஸ்ட் இருக்குது. 300 போஸ்ட் உங்களுக்கு என்ன இருக்குது, ஸ்டெனோ டைப்பிங் முடிச்சவங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஸ்பெஷல் போஸ்டிங்கெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு பார்த்தோம்னா உங்கள் கையில் இருக்கிறது ஒரு 2300 வேகன்சி இருக்குது. அதை நம்ம தட்டி பறிக்க பார்க்கணுங்க. சரி, வேகன்சி கூட்டுவாங்களா சார் நிறைய பேர் கேட்பீங்க, இல்லைங்களா? வேகன்சி கூட்டுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா அதுக்கான இது வந்து உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய நிறைய டிபார்ட்மெண்ட் இன்னும் உங்களுக்கு வேகன்சி லிஸ்ட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ வேகன்சி வந்து பண்ணியிருக்காங்க பாருங்கள். வேகன்சி வந்து இந்த ரிசர்வேஷன் என்ன வச்சிருக்காங்க, number of vacancy notified is டென்டேட்டிவ்னு சொல்லிட்டாங்க, இல்லைங்களா? Modification before the start of the counselling, இல்லை கவுன்சிலிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு கண்டிப்பாக அதை மாடிஃபை பண்ணி விடுவாங்க, ஓகேங்களா? அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க, அடிஷ்னல் போஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ஒரு 1000 போஸ்ட்டாவது கூட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 10,000 வேகன்சி வருமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது டவுட்டு தான், ஓகேங்களா? அவ்வளோ வேகன்சி வந்து கூட்டுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது எனக்கு தெரியல, டவுட்டு தான். வந்தால் சந்தோஷம் தான். ஆனால் இப்போதைக்கு நம்ம கையில் இருக்கக்கூடிய வேகன்சி இந்த டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டு இதெல்லாம் தூக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2300 2400 வேகன்சி இருக்குது, இல்லையா? ஸோ அந்த வேகன்சிக்கே நம்ம போராடணும். ஆனால் போராட்டம் இருக்க தாங்க செய்யும். இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ போராடினீங்களோ அதை விட கொஞ்சம் அதிகமாக தான் போராடணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா டிஎன்பிஎஸ்சியில் வந்து இப்போது இந்த வேகன்சியை வச்சு தான் நம்ம வந்து போராடிக்கிட்டு இருக்கோம், இதை பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறம் பாருங்கள், ஏஜ் லிமிட் எவ்வளோ சார் ஏஜ் லிமிட்டுன்னு கேட்குறீங்க, உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. விஓவுக்கு குறைஞ்சபட்சம் 21 வயசு இருக்கணும். ஆல்ரெடி இருந்தது தான் அது, ஓகேங்களா? விஓவுக்கு குறைஞ்சபட்சம் 21 வேகன்சி இருக்கணும், ஓகேங்களா? ஆல்ரெடி இருந்தது தான். அதுக்கப்புறம் ஜூனியர் அசிஸ்டண்ட்டு எல்லாத்துக்கும் 18 வயசு குறைஞ்சபட்சம், இல்லைங்களா? அதிகபட்சம் வந்து உங்களுக்கு வந்து ஏஜ் கன்செஷனோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிசி எம்பிசி இந்த கேஸ்ட்டுக்கெலாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 42 ஏஜ் வரைக்கும் போகுது, இல்லையா? 42 ஏஜ் வரைக்கும் போகுது. எதுக்குன்னா விஓஓக்கு. இதுவே பிற போஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா எது வரைக்கும் வருது உங்களுக்கு 34 ஏஜ் இல்லை அது வரைக்கும் போகுது. அப்புறம் அது போக இருக்கக்கூடிய பிற விஷயத்துக்கு 30 எஸ்சி எஸ்டிக்கெலாம் 37 வயசு வரைக்கும் உங்களுக்கு போகுதுங்க, ஓகேங்களா? ஸோ அந்த ஏஜ் வரைக்கும் இருந்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ் சர்வீஸ் மேன்னா உங்களுக்கு 55. ஸோ பிற போஸ்ட்டுக்கு வந்து உங்களுக்கு டெஸ்டிடியூட் வரை 42. என்னென்ன ஏஜ் லிமிட் அப்படிங்கிறத நம்ம குரூப்பில் நம்ம ஷேர் பண்ணுவோம், டெலிகிராம் குரூப்பில். அதில் நீங்கள் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? அப்ளை பண்ணிடுங்க. காலங்கடத்தான் என்ன பண்ணுங்கள், ஒரு 1 வீக் அப்புறமா என்ன பண்ணிடுங்க, நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. போஸ்டிங் கம்மியாக இருக்கேன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. நமக்கான போஸ்ட்டு வந்து ஒரு ஆர்ஐயோ ஒரு விஓஓ, நல்ல போஸ்டிங் சார், எனக்கு நல்ல ஒரு போஸ்டிங் வேணும் சார், ஒரு ஆர்ஐயோ ஒரு விஓஓ இல்லை ஒரு ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட் கண்டிப்பாக நமக்கு என்னது டைப்பிஸ்ட் இல்லாதவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டைப்பிஸ்ட்டு என்ன பண்ணலாம், நீங்கள் உங்களுக்கு தனியாகவே வேகன்சி கொடுத்துருக்குறாங்க, நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அதையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இல்ல? ஓகே, நம்ம எதிர்பார்த்தது வந்துருச்சு. நமக்கு என்ன தேவை, நோட்டிஃபிகேஷன் விடுவாங்களா எப்போ விடுவாங்கன்னு காத்துக்கிட்டு இருந்தோம். ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனை விட்டுட்டாங்க. காலந்தாழ்த்தாம என்ன பண்ணுங்கள், ஒரு வாரத்துக்குள்ளே என்ன பண்ணிடுங்க, அப்ளை பண்ணிடுங்க. அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த 77 நாட்களை <clears throat> எப்படி பயன்படுத்தலாம், டிவைட் பண்ணி எப்படி சார் 77 நாளை பயன்படுத்துறது, 77 நாளை வந்து ஆல்ரெடி படித்தவங்க எப்படி பயன்படுத்துறது, இப்போ தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், 77 நாளில் பாஸ் ஆக முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா டவுட்டு தான். பட் நம்ம அதுக்கான முயற்சி எடுக்கலாம், அது என்ன முயற்சி எடுக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோவையும் நம்ம நெக்ஸ்ட் அப்லோட் பண்ண போகிறோம். இந்த 77 நாளுக்கான ஒரு ஸ்டடி பிளானையும் நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு நான் சீக்கிரமே ரிலீஸ் பண்ணுறேன். எதுக்கு எந்த சப்ஜெக்ட்டுக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிறது, எவ்வளோ நேரம் படிக்கிறது அப்படிங்கிறத என்ன பண்ணுறேன், உங்களுக்கு நான் ரொம்ப சீக்கிரமே அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? இது போக வந்து பயப்படுறதை மட்டும் செய்யாதீங்க. நீங்கள் சார் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது சார், பயமாக இருக்குது சார்ன்றதை மட்டும் என்ன பண்ணுங்கள், நீங்கள் அதை மட்டும் விட்டுருங்க. அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டே நீங்கள் என்ன பண்ணாதீங்க. நிறைய பேர் கமெண்ட்டில் சொல்கிறீங்க, பர்சனலாகவும் மெசேஜ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. ஸோ வந்து இது வந்து உங்களுக்குள்ளே ஏற்படுற ஒரு மனப்பிரழ்ச்சி தான், ஒரு மாயை தான். இல்லைங்களா? அதை நினச்சி நீங்கள் பயப்பட தேவை கிடையாது. அந்த மாயையை வந்து நம்ம ஈஸியாகவே தூக்கி எறிஞ்சிடலாம். இல்லை, அது வந்து சாதாரண ஒரு மாயை அப்படிங்கிறதுனால மனசுக்குள்ளே தைரியத்தை வளர்த்துக்கங்க. நம்ம கண்டிப்பாக ஜெயிப்போங்கிற தைரியத்தை வளர்த்துக்கங்க. ஸோ 3935 போஸ்ட்டுங்கிறது வந்து திருப்பியும் சொல்கிறேன், நமக்கு இருக்கிறது 2300 போஸ்ட் தான். ஏன்னா டைப்பிஸ்ட்டை நம்ம தூக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா 2300 போஸ்ட்டுக்கு நம்மளுடைய உழைப்பு வந்து கடுமையாக தாங்க இருக்கும். அது உண்மைதான், கடுமையான உழைப்பு தான் கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா இப்போ போகக்கூடிய காலகட்டம் அப்படி, வேலை வாய்ப்பின்மை தமிழ்நாட்டில் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. இருக்கக்கூடிய எல்லா இளைஞர்களும் சரி, 18 வயசுக்கு மேற்பட்ட இளைஞர்கள்லேருந்து கிட்டத்தட்ட 40 வயசு 45 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய அனைவருமே சரி என்ன பண்ணுறாங்க, ஒரு அரசாங்க வேலைக்காக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி போராடிக்கிட்டு இருக்கிறப்ப அதுக்கான உழைப்புன்றது கண்டிப்பாக அதிகமாக நீங்கள் கொடுத்து தான் ஆகணும் இந்த காலகட்டத்தில். ஏன்னா ஒரு வேலை கிடைக்கிறதுங்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, ஒரு அரசாங்க வேலை கிடைக்கிறதுங்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஸோ அப்போ அதுக்காக நம்ம போராட்டம் பண்ணி தான் ஆகணும். அதுக்காக நான் வந்து பதட்டத்தை நீங்கள் மைண்டில் ஏற்றிக்கூடாது, ப்ரெஷர் ஏற்றிக்கக்கூடாது, ரிலாக்ஸாக படிக்கணும், தைரியமாக படிக்கணும். நமக்கான வேலைவாய்ப்பு கண்டிப்பாக ஒன்று இருக்குது. இந்த 2500 வேகன்சியில் நமக்கு ஒரு வேலைவாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கையோடு படிங்க. நம்ம என்ன பண்ணிடலாம், பாஸ் ஆகிடலாம். ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் என்ன பண்ண போகிறேன் நான் அடுத்தடுத்து தனித்தனியாக ஒவ்வொரு சப்ஜெக்ட்டையும் எப்படி ஈஸியாக கிராக் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான வழியை நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு ஷார்ட் ட்ரிக்ஸாக உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இல்லை ஷார்ட் ட்ரிக்ஸாக சொல்லித்தரேன். நம்ம ஒவ்வொரு பாடத்தையும் என்ன பண்ணிடலாம், ரொம்ப டீட்டெயில்டாக படிக்கிறதுக்கெல்லாம் இப்போ நேரம் கிடையாது. இல்லை 77 நாள் என்ன பண்ண முடியும், ஜஸ்ட்டு what is what, என்ன படிக்கணும் எப்படி படிக்கணுன்றதை மட்டும் என்ன பண்ணலாம், நம்ம ஈஸியாக கொண்டு போயிடலாம். முடிந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணலாம், தட்டி தூக்க பார்க்கலாம். நம்பிக்கையை மட்டும் 100% வச்சுக்கோங்க. நம்பிக்கையை 100% வைத்துக் கொள்ளுங்கள். நமக்கான வேலைவாய்ப்பு கண்டிப்பாக நம்மை விட்டு எங்கேயும் போகாது. அதனால் தைரியமாக இருங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you. சீக்கிரம் அப்ளை பண்ணிருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிகினராக தான் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஓகேங்களா? Thank you.